தகதும் தகனம் ததிகிடதும் தகததிகிடதும் தகதிகு தரிகிடதும் தகத தகதி தகதும் தகனம்.
நம்ம நிகழ்ச்சியில அடுத்த கண்டெஸ்டன்ட் யாரு, அவங்க எந்த கதையை பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்துடலாம். காவ்யஸ்ரீ, நீங்க டெபிக் பண்ண ஸ்டோரிய பத்தி, உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் பத்தி நம்முடைய நடுவர்களோட கருத்து என்னன்னு கேட்டுடலாம்.
மரணம் அப்படிங்கிற வரும்போது the death, fear of death, அந்த ஒரு உள்ளேந்து வர ஒரு மரண பயம், அந்த மரண பயத்துல தான் அவர் வந்து அந்த சரண்டர் வருது. அந்த சரண்டர் வந்தப்புறம் ஈஸ்வரன் வர யமன் வந்து யமனை வந்து லெஃப்ட் லெக்கால உதைக்கிறார். நீ ரைட் லெக்கால பண்ண அதை நீ மாத்திக்கலாம். ஸோ அந்த மூணு கேரக்டர்ஸ், மார்க்கண்டேயன், யமன், சிவன், அது மூணுத்தையும் நன்னா எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணலாம். பட் ஓகே, புரிஞ்சுண்டு பண்ற, குட்.
Thank you ma'am.
இந்த சஞ்சாரி பண்ணும்போது கண்டிப்பாக அந்த பாத்திரமாவே மாறணுங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் வந்து அது கம்ப்ளீட்டாக அந்த ஆடியன்ஸ் கிட்ட போய் சேரும். நம்ம என்ன பண்ணுறோங்கிறது வந்து அந்த சஞ்சாரி அவளை போய் சேரும். அந்த இம்பேக்ட் அப்போ தான் க்ரியேட் ஆகும். அந்த நாபிலேருந்து வரணும் நமக்கு. அப்போ தான் வந்து அது பரிபூர்ணமாக பிரதிபலிக்கும். Thank you, God
Thank you sir.
Thank you so much.
bless you.
இந்த Tharikida Thom நிகழ்ச்சியோட அப்கமிங் சீசன்ஸ்ல நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா எங்களுக்கு உங்களுடைய டீடைல்ஸ் அண்ட் வீடியோஸை வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. நீங்க அனுப்ப வேண்டிய நம்பர் 9677761352, 9677761352.